மிக சிறந்த கொள்கைகள் இருக்கு நமக்கு, அதை நடைமுறைப்படுத்தணும். எனக்குலாம் கடந்த ஒரு 10 ஆண்டுகள் 15 20 ஆண்டுகள்லாம் எனக்கு ஒரு ஏக்கம், என்னடா அது இவ்வளோ நம்ம கொள்கைகள் இருக்கு, இவ்வளோ தீர்வுகள் இருக்கு, இவ்வளோ பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் நமக்கு தெரியுமே, இது ஏன் செய்ய மாட்டாங்க, ஏன் செய்ய முடியல? ஏன்னா அதை பார்த்தா செய்கிற இடத்தில் இருக்கின்றவர்களுக்கு இது அது தெரியல. உதாரணம், இப்ப இருக்கிற முதலமைச்சர், அவருக்கு என்ன செய்யணும்னு தெரியல. அதிகாரம் இருக்கு, ஆனா என்ன செய்யணும்னு தெரியல. அவரை சுத்தி ஒரு 3-4 அதிகாரிகள் இருக்கின்றார்கள், இன்னும் சுத்தி ஒரு 4 வியாபாரிகள் இருக்கின்றார்கள். அமைச்சர்கள் போர்வையில 4 வியாபாரிகள், 3 அதிகாரிகள், இவங்க 7 பேர் தான் தமிழ்நாட்டை நடத்துறாங்க, இன்னைக்கு வழி நடத்துறாங்க. ஒரு முதலமைச்சர் பதவி என்பது எவ்வளவு முக்கியமான பதவி, எவ்வளவு பவர்ஃபுல் பொசிஷன். கையெழுத்து போட்டா லட்சக்கணக்கான மக்களுடைய தலையெழுத்தை மாத்தலாம், ஒரே நாள்ல மாத்தலாம், ஒரு நிமிடத்துல மாத்தலாம். ஆனா அது என்னன்னு கூட தெரியாத ஏதோ வச்சுட்டு இருக்கிறாங்க, பணத்தை வச்சுக்கிட்டு ஓட்டிட்டு இருக்கிறாங்க திமுக. அதனால்தான் இன்னைக்கு இந்த தேர்தல் நமக்கு ஒரு முக்கியமான தேர்தல். இப்ப இங்க நம்ம வந்திருக்கிறது எல்லாம் ஏதோ வந்தோமா இந்த தேர்தலில் கூடணுமா எல்லாம் கிடையாது. மாற்றம் நம்ம போயிட்டே இருக்கணும். தேர்தல் வந்திருக்கு, தேர்தலுக்கு நம்ம தயார் நிலையில இருக்கணும். கடந்த தேர்தல் 3 தேர்தலை திமுக வெற்றி பெற்றாங்க. எப்படி வெற்றி பெற்றாங்க? எதிர்கட்சிகள் அங்கே பிரிஞ்சு இருந்தது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் 10 ஆண்டுகளில் அதிமுக ஆட்சி செய்து 10 ஆண்டுக்கு பிறகு தேர்தல் களத்திலே போட்டியிட்டு அப்பவும் திமுக எத்தனை ஜெயிச்சாங்க? 125 தொகுதி தான் திமுக ஜெயிச்சாங்க. 10 வருஷமா அதிமுக ஆட்சி செய்தோம், 125 தொகுதிகள் தான் திமுக வெற்றி பெற்றது. மீதி இருக்கிற 8 தொகுதிகள் திமுக கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் திமுக சின்னத்தில் போட்டியிட்டார். வேல்முருகன், கொங்கு அந்த மாதிரி சூரியன்ல போட்டிட்டு அவங்க வேற கட்சி, ஆனா திமுக சின்னத்துல போட்டிட்டாங்க. இவங்க எம்எல்ஏ 125 பேர் தான். இப்போ படு மோசம், சிங்கிள் டிஜிட்ல கூட வராது திமுக, அவ்வளவுதான் வரும். அந்த அளவுக்கு மக்கள் வெறுப்புல இருக்கிறாங்க, கோபத்துல இருக்கிறாங்க. ஆனா இவங்க சாதாரண ஊழல் கிடையாது, எவ்வளவு பிரச்சனைகள். அதுல சமூக நீதி, சாதிவாரி கணக்கெடுப்பு, வன்னியர்களை ஏமாத்திய திமுக, இது சாதாரண துரோகம் கிடையாது. ஒவ்வொரு கிராமத்திலையும் போய் சொல்லுங்க. எனக்கு முன்பு அருள் அவர்கள் நல்லா தெளிவா உங்களுக்கு பிரசன்டேஷன் கொடுத்தாரு. எல்லாம் என்ன செய்யணும், எப்படி செய்யணும், அது உங்களுக்கு ஷேர் பண்ணுவார். திமுக அரசு உடைய மிகப்பெரிய ஒரு தோல்வி வந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குக்கிராமங்களிலும் வீதி வீதியிலும் பள்ளிக்கூடம் வாசல், கல்லூரி வாசல்லையும் போதை பொருட்கள், கஞ்சா மட்டும் கிடையாது, அந்த போதை பொருள்ல கஞ்சா தான் ரொம்ப மென்மையானது, ரொம்ப ஒரு ஒரு மத்தெல்லாம் இன்னும் மோசமானது. அந்த மோசமான போதைப் பொருட்கள், காக்கேன், ஹெராயின், LSD, methylamphetamine, fentanyl போன்ற எவ்வளோ இருக்கு. அது எல்லாமே தமிழ்நாட்டுல கிராமத்துல கிடைக்குது. இந்த தலைமுறையை நாசப்படுத்திய திமுக வீட்டுக்கு அனுப்பணும். மீண்டும் அவங்க வரவே கூடாது. அந்த அளவுக்கு மக்கள் அவங்களுக்கு அடியை கொடுக்கணும், வரவே கூடாது. அந்த பயத்துலதான் நான் 5000 கொடுக்கிறேன், 3000 கொடுக்கிறேன். நான் கேட்கிறேன், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, ஏன் போன வருஷம் கூட கோடை காலம் வந்தது, அதுக்கு முந்தின வருஷம் கூட கோடை காலம் வந்தது, அப்ப ஏன் கொடுக்கல? இப்ப மட்டும் என்ன கோடை காலத்துக்கு 2000 ரூபாய்? போன வருஷம் பொங்கலுக்கு ஏன் கொடுக்கல? இந்த பொங்கலுக்கு 3000 ரூபாய். ஆனா போன ஆண்டுக்கு முந்தைய ஆண்டுக்கு காசு கொடுத்தாங்க, ஏன்னா தேர்தல் வந்தது. 2024 பொங்கலுக்கு காசு கொடுத்தாங்க, தேர்தல் வந்தது. 2026 பொங்கலுக்கு காசு கொடுத்தாங்க, தேர்தல் வருது. இடைய காலத்துல யாருக்கும் இல்ல. இந்த காசு எப்படி கொடுக்குறாங்க? 5000 ரூபாய் கொடுத்தாங்க. எப்படி? 7000 கோடி கடன். தமிழ்நாடு 10 லட்சம் கோடி கடன்ல இருக்கு இப்போ. 10 லட்சம் கோடி. உங்க ஒவ்வொரு தலை மேல 1,20,000 ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறாங்க ஒவ்வொரு தலை மேல. இந்தியாவிலே மிகப்பெரிய மாநிலம் உத்தரப்பிரதேசம். 24 கோடி மக்கள் தொகை உள்ள மாநிலம். தமிழ்நாட்டுல 8 கோடி மக்கள் தான். ஆனால் உத்தரப்பிரதேசத்தை விட அதிக கடன் வாங்கின மாநிலம் தமிழ்நாடு. மகாராஷ்டிரா அங்க இருக்கிற மக்கள் தொகை 9-10 கோடி. ஆனால் மகாராஷ்டிரா விட அதிக கடன் வாங்கின மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலே அதிக வட்டி கட்டுற மாநிலம் தமிழ்நாடு. ஏன்னா கையாலாகாத ஒரு ஆட்சி கையில இந்த ஆட்சி கையில கிடைச்சிருச்சு திமுக கையில. கடனை வாங்கி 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 இது போன்றது. இது திட்டமே கிடையாது, இது ஏமாத்து வேலை. பயம் வந்துருச்சு அவங்களுக்கு. பயம் வந்ததுனால மொத்தமா காசு கொடுத்தா ஓட்டு போட்டுடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க, நினைப்புல இருக்கிறாங்க. நீ 5000 இல்ல, நீ 10,000 ரூபாய் கொடுத்தா கூட உனக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அது மக்கள் நல்லா தெளிவா இருக்கிறாங்க, முடிவா இருக்கிறாங்க, பெண்கள் தெளிவு முடிவா இருக்கிறாங்க. இது இல்லாம இன்னும் 1 கோடி பெண்களுக்கு பணம் இல்ல, கிடைக்கல, போல வரல, இல்ல. அதெல்லாம் நிறைய இஷ்யூஸ் இருக்குது இல்ல. அதனால இது இந்த பயத்துல பயம் வந்துருச்சு. இப்போ தேர்தல் பயம் வந்துடுச்சு, தோல்வி பயம் வந்துருச்சு திமுகவுக்கு. அதனாலதான் இப்படி நாங்க திடீர்னு 3000 ரூபாய், அதாவது தேர்தல் விதிகள் படி ஏதாவது ஒரு திட்டம் நடந்ததுன்னா அந்த திட்டம் தேர்தலுக்காக அதை ரத்து செய்ய மாட்டாங்க. 1000 ரூபாய் மாசம் கொடுக்குறாங்கன்னா தேர்தல்னால அதை ரத்து செய்ய மாட்டாங்க, யாராலும் ரத்து செய்ய முடியாது. அந்த தேர்தல் நேரத்துல 1000 ரூபாய் தான் கிடைக்கும். அது யாராலும் ஒண்ணும் செய்ய முடியாது, யாருக்கும் வழக்கும் போக முடியாது. ஆனா இது ஏதோ எதிர்கட்சியில் வழக்கு போட்டு அது நிறுத்துற மாதிரியும் இவங்களே பில்டப் பொய், இவங்களே பில்டப் கொடுத்து அது நிறுத்த முடியாது. தேர்தல் நேரத்திலயோ அந்த 1000 ரூபாய் தான் வரப்போகுது. இவங்களே அது உடனே 2 மாசத்தை சேர்த்து 3000 ரூபாயா, கோடை காலத்துல வெயில் ரொம்ப பாதிக்கப்படுவாங்களா மக்கள், அதுக்கு 2000 ரூபாயா. அட படுபாவிங்களா, இப்படி எல்லாம் ஏமாத்தி என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால அது எந்த எடுபடும் போறது இல்ல. நம்ம மக்கள், தமிழ்நாடு மக்களை பத்தி உங்களுக்கு தெரியும். தேர்தலுக்கு இன்னும் 2 மாசம் இருக்கு. இந்த 5000 ரூபாய் 2 நாள்ல முடிஞ்சிடும், 2 நாள்ல முடிஞ்சிடும், 2 நாள்ல மறந்துடுவாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம்நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.